பாகிஸ்தானின் பொறுப்பு பிரதமர் அன்வர் அல் ஹக் காக்கர் பெயரிலான எக்ஸ் பக்கத்தில் தாவூத் இப்ராஹிம் மர்ம நபரால் விஷம் வைக்கப்பட்டு உயிரிழந்து விட்டார். கராச்சி மருத்துவமனையில் அவரது உயிர் பிரிந்தது என்று பதிவிடப்பட்டிருந்தது. கடந்த காலத்தில் ஏழு முறை நூலிழையில் தப்பித்திருக்கிறார் தாவூத் இப்ராஹிம். இரண்டாயிரத்தி பதிமூனில் தாவூத் இப்ராஹிமை களையெடுக்க ஒரு ரகசிய திட்டத்தை ரா தயாரித்தது. அதற்கு பெயர் ஆபரேஷன் சூப்பர் பாய்ஸ். இந்திய உளவாளிகளிடமிருந்து தாவூத் இப்ராஹிமை பாதுகாக்க அவர் செத்து விட்டதாக உலகை நம்பச் செய்வது சிறப்பான வழி. அதனால் தான் தாவூத் இப்ராஹிம் ஆண்டுக்கு ஒரு முறை கொல்லப்படுகிறார். தாவூத் இப்ராஹிம் கொல்லப்பட்டு விட்டார் என இந்திய உளவுத்துறை அறிவிக்காத வரை தாவூத் இப்ராஹிம் குறித்த செய்தி வதந்தி மட்டுமே.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நிழல் உலக தாதா தாவூத் இப்ராஹிமுக்கு அடையாளம் தெரியாத நபரால் விஷம் வைக்கப்பட்டதாகவும் கராச்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற அவர் இறந்து விட்டதாகவும் நேற்று டிசம்பர் பதினெட்டாம் தேதி திடீரென தகவல்கள் காட்டுத்தீயாய் பரவின. யார் இந்த தாவூத் இப்ராஹிம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு மார்ச் பனிரெண்டாம் தேதி மும்பையின் பனிரெண்டு இடங்களில் அடுத்தடுத்து குண்டுகள் வெடித்தன. அப்போது காங்கிரஸ் சார்பில் சரத்பவார் முதல்வராக இருந்தார். இந்த காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலில் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு அப்பாவி பொதுமக்கள் பலியாகினர். ஆயிரத்தி நானூறு பேர் படுகாயமடைந்தனர். இந்த படுகொலையின் மூளையாக செயல்பட்டவர் நிழல் உலக தாதாவான தாவூத் இப்ராஹிம். அவரது சகாக்களை டி கம்பெனி என்று உளவுத்துறை குறிப்பிடும். டி கம்பெனியைச் சேர்ந்த யாகூப் மேமன் மட்டும் பிடிபட்டார். இரண்டாயிரத்தி பதிமூணு மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி யாகூப் மேமனின் மரண தண்டனையை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்தது. இரண்டாயிரத்தி பதினைந்து ஜூலை முப்பதாம் தேதி அவர் தூக்கிலிடப்பட்டார். அதே நேரம் மிக முக்கிய குற்றவாளிகளான தாவூத் இப்ராஹிம், டைகர் மேமன் ஆகியோர் இன்றளவும் தலைமறைவாகவே உள்ளனர். அவர்கள் இந்தியாவிலிருந்தே தப்பியோடி விட்டனர். இதன் காரணமாக இந்தியாவில் தேடப்படும் தீவிரவாதிகள் பட்டியலில் தாவூத் முதலிடத்தில் இருக்கிறார். அமெரிக்க அரசும் அவரை சர்வதேச தீவிரவாதியாக அறிவித்திருக்கிறது. தற்போது பாகிஸ்தானின் கராச்சி நகரில் அவர் தலைமறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது. பாகிஸ்தானில் தாவூத் இப்ராஹிம் பதுங்கி இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று பாகிஸ்தானின் முன்னாள் அதிபர் முஷாரஃபே முன்பு கூறியிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் தாவூத் இப்ராஹிமுக்கு அடையாளம் தெரியாத மர்ம நபர் மூலம் விஷம் வைக்கப்பட்டதாகவும் கராச்சி மருத்துவமனையில் அவர் தீவிர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு அங்கே இறந்து விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளன.
இது தொடர்பாக இந்தியாவின் முன்னணி ஊடகமான இந்தியா டுடே வெளியிட்ட செய்தியில், கராச்சி மருத்துவமனையில் தாவூத் சிகிச்சை பெற்றார். அவர் அனுமதிக்கப்பட்டிருந்த தளத்தில் வேறு எந்த நோயாளியும் அனுமதிக்கப்படவில்லை. அவரது குடும்பத்தினர் மட்டுமே உள்ளனர். தாவூதின் உடல்நலம் தொடர்பாக மும்பையில் உள்ள அவரது உறவினர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்கிடையே பாகிஸ்தானின் பொறுப்பு பிரதமர் அன்வர் அல் ஹக் காக்கர் பெயரிலான எக்ஸ் பக்கத்தில், மனித குலத்தின் மீட்பர், பாகிஸ்தான் மக்களின் இதயங்களை கவர்ந்தவர், மேன்மை மிகு தாவூத் இப்ராஹிம் மர்ம நபரால் விஷம் வைக்கப்பட்டு உயிரிழந்து விட்டார். கராச்சி மருத்துவமனையில் அவரது உயிர் பிரிந்தது என்று பதிவிடப்பட்டிருந்தது. இது தொடர்பாக இணையதளவாசிகள் ஃபேக்ட் செக் செய்த போது அந்த எக்ஸ் பக்கம் பாகிஸ்தான் பொறுப்பு பிரதமருடையதே அல்ல என்கிற உண்மை தெரிய வந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஏதோ ஒரு காரணத்தால் தாவூத் இப்ராஹிம் மரணமடைந்து வருவதாக செய்திகள் வருவது வாடிக்கையாக உள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறில் தசை அழுகல் நோய் காரணமாக தாவூதின் இரண்டு கால்களும் வெட்டி எடுக்கப்பட்டதாக தகவல் வெளியானது. இது வதந்தி என்று பின்னர் உறுதி செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் மாரடைப்பால் தாவூத் உயிரிழந்து விட்டதாகவும் மூளை புற்றுநோயால் அவர் மரணமடைந்து விட்டதாகவும் விதவிதமான தகவல்கள் பரவின. இரண்டாயிரத்தி இருபது மே ஐந்தாம் தேதி கொரோனா பெருந்தொற்றால் தாவூத் உயிரிழந்து விட்டதாக கூறப்பட்டது. தாவூதின் மனைவி மெஹஜாபின், அவருடைய பாடிகார்ட்ஸ் ஆகியோர் கராச்சி மருத்துவமனையில் கோவிட் நைன்டீன் பாதிப்பால் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியானது. அப்போது ஐஏஎன்எஸ் செய்தி நிறுவனத்திடம் பேசிய தாவூதின் சகோதரர் அனீஸ் இப்ராஹிம், தாவூதோ அவரது குடும்பத்தினரோ கொரோனாவால் பாதிக்கப்படவில்லை, எவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படவில்லை, பாய் is fine என்றார். அடுத்த நாள் இரண்டாயிரத்தி இருபது ஜூன் ஆறாம் தேதி வெளியான சண்டே கார்டியன் வேறு விதமாக கூறியது. இராணுவத்துடன் தொடர்புள்ள மருத்துவ பணியாளர்கள் தாவூத் உடலில் ஒரு ரசாயனத்தை செலுத்தியதாகவும் அது அவரது முக்கிய உடல் உறுப்புகளை செயலிழக்கச் செய்து மரணத்துக்கு கொண்டு சென்றதாகவும் சண்டே கார்டியன் கூறியது. ராவல்பிண்டியில் உள்ள பாகிஸ்தான் ராணுவ தலைமையகமான ஜெனரல் ஹெட் குவார்டர்ஸில் ஊடுருவி தகவல் சேகரித்த இரண்டு வெளிநாட்டு உளவு அமைப்புகள் கூறிய தகவலின்படி பாகிஸ்தான் ராணுவத்தின் உயர்நிலை அதிகாரிகள் உத்தரவின் பேரில் தாவூத் இப்ராஹிம் கொல்லப்பட்டார் என்று சண்டே கார்டியன் கூறியது. தாவூத் இறப்பு செய்தியை மறுக்குமாறு தாவூத் உறுப்பினர்களுக்கு பாகிஸ்தான் ராணுவம் கட்டளையிட்டதாகவும் சண்டே கார்டியன் தெரிவித்தது. அமெரிக்கா மற்றும் பிரிட்டனிடமிருந்து வந்த தொடர் அழுத்தம் காரணமாக தாவூத் இப்ராஹிமை நிரந்தரமாக காணாமல் செய்வதற்கான, அதாவது to make Dawood disappear permanently, அதற்கான முயற்சியை பாகிஸ்தான் ராணுவம் எடுத்ததாக கூறப்பட்டது. பல அமெரிக்க பிரிட்டிஷ் பிரஜைகளை தாவூத் இப்ராஹிம் கொன்றிருக்கிறார். மேலும் கராச்சியில் தாவூத் தங்கியிருந்த இருப்பிடம் குறித்த தகவல்களை இந்திய உளவுத்துறை மேற்கண்ட இரண்டு நாடுகளுக்கும் தந்திருக்கிறது.
அந்த ஆதாரங்களை காட்டித்தான் தனது நாட்டுக்கு தாவூதை நாடு கடத்துமாறு பாகிஸ்தானை அமெரிக்கா வலியுறுத்தி வந்தது. அமெரிக்காவில் நீதியின் முன் தாவூத் இப்ராஹிம் நிறுத்தப்பட்டால் அவரை பாகிஸ்தான் எவ்வாறெல்லாம் பயன்படுத்தியது என்கிற அடிப்படையான உண்மைகள் அனைத்தும் அம்பலமாகிவிடும். எனவே தாவூதை களையெடுக்க வேண்டும், அல்லது களையெடுக்கப்பட்டு விட்டது போன்ற தோற்றத்தை உருவாக்க வேண்டும். தற்போது பாகிஸ்தானுக்கு தாவூத் தேவைப்படவில்லை. அந்நாட்டுக்கு தாவூத் ஒரு சுமை. அதே நேரம் அவர் கொல்லப்பட்டாரா என்பதும் சந்தேகமே. கடந்த காலங்களில் தாவூதை பிடிப்பதற்கு பல்வேறு முயற்சிகள் நடந்திருக்கின்றன. அவற்றை விவரித்தால் சினிமா போல ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். கடந்த காலத்தில் ஏழு முறை நூல் இழையில் தப்பித்திருக்கிறார் தாவூத் இப்ராஹிம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணில் மும்பை தொடர்குண்டு வெடிப்புக்கு பிறகு பதினைந்து மாதங்கள் கழித்து மும்பை போலீசிடம் நிபந்தனைகளுடன் சரணடைய தாவூத் இப்ராஹிம் தயாராக இருந்தார். இது தொடர்பாக அன்று சிபிஐ டைரக்டராக இருந்த நீரஜ் குமாருடனும் வழக்கறிஞர் ராம்ஜெத் மலானியுடனும் அவர் மூன்று முறை பேச்சுவார்த்தை நடத்தினார். இது பற்றி நீரஜ் குமாரே வெளிப்படையாக கூறியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஜூன் மாதம் என்னுடன் தாவூத் இப்ராஹிம் பேசினான். அவன் குரலில் பயம் தெரிந்தது. நான் இந்தியாவுக்கு வந்தால் எனக்கு எதிரான கேங் என்னை போட்டு தள்ளிவிடும் என்று கூறினான். உனது பாதுகாப்புக்கு சிபிஐ பொறுப்பேற்கும் என்று நான் பதில் கூறினேன். அதற்கு பிறகு என்ன நடந்தது என்று எனக்கு தெரியாது. இனிமேல் தாவூத் இப்ராஹிமுடன் போனில் பேச வேண்டாம் என்று சீனியர் அதிகாரிகள் எனக்கு கட்டளையிட்டார்கள். நிபந்தனையுடன் சரணடைவதை மத்திய அரசு ஏற்கவில்லை, விரும்பவில்லை என்று மேலதிகாரிகள் என்னிடம் தெரிவித்தனர் என்று நீரஜ்குமார் கூறியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் தாவூதை கொல்வதற்கு ரா திட்டம் தீட்டியது. அப்போது கராச்சியில் கிளிப்டன் பகுதியில் உள்ள அரண்மனை போன்ற பங்களாவில் தாவூத் தங்கியிருந்தார். அவரை கொல்வதற்கான திட்டத்தை செயல்படுத்த நான்கு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பு பயிற்சி வழங்கப்பட்டு கராச்சிக்கு அனுப்பப்பட்டிருந்தனர். அந்த திட்டம் இறுதி கட்டத்தை எட்டிய போது திடீரென கைவிடப்பட்டது. காரணம் யாருக்கும் தெரியாது. இன்னொரு திட்டமும் தீட்டப்பட்டு கைவிடப்பட்டது. ஜெட்டா, சிங்கப்பூர் நாடுகளுக்கு சிறப்பு விமானத்தின் மூலம் பாக் உளவுத்துறையான I S I அதிகாரிகளுடன் தாவூத் செல்வது வழக்கம். அப்படி செல்லும் போது இந்திய வான்பரப்புக்குள் நுழைந்தவுடன் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஜெட் போர் விமானங்கள் மூலம் வானிலேயே தாவூதின் விமானத்தை மடக்கி மும்பை விமான நிலையத்தில் கட்டாயமாக தரையிறங்க செய்து தாவூதை கைது செய்வது என்பது திட்டம். ராவின் இந்த திட்டத்தை கடைசி நிமிடத்தில் வேண்டாம் என்றது மத்திய அரசு. இது நடந்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டில் தான். அதே ஆண்டு தென்னாப்பிரிக்க உளவுத்துறை தாவூதை கைது செய்ய இந்திய அரசின் உதவியை நாடியது.
அவரை கைது செய்வதற்கான செயல் திட்டத்தை அன்றைய நரசிம்மராவ் அரசிடம் தென்னாப்பிரிக்க உளவுத்துறை சமர்ப்பித்தது. ஆனால் இந்திய அரசு அதை கண்டுகொள்ளவே இல்லை. தென்னாப்பிரிக்கா சமர்ப்பித்த தகவல் தொகுப்பில் பல்வேறு நேஷனாலிட்டியுடன் பல்வேறு பெயர்களில் தாவூத் இப்ராஹிம் பயன்படுத்தி வந்த பதினெட்டு பாஸ்போர்ட்டுகளின் விவரங்கள் இருந்தன. அப்படி இருந்தும் இந்திய அரசு அக்கறை காட்டவில்லை. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் தாவூதை கொல்வதற்கு சிறப்பான சந்தர்ப்பம் வாய்த்தது. தாவூதின் மூத்த மகள் மஹருவுக்கும் பாகிஸ்தான் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஜாவித் மியாண்டாட் மகன் ஜுனைத்துக்கும் திருமணம் நடத்த நிச்சயிக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி ஐந்து ஜூலை ஒன்பதாம் தேதி மெக்காவில் திருமணமும் ஜூலை இருபத்தி மூணாம் தேதி துபாயில் உள்ள கிராண்ட் ஹயாத் ஹோட்டலில் வரவேற்பும் நடத்துவதென தீர்மானிக்கப்பட்டிருந்தது. மகளின் திருமண வரவேற்பை முன்னிட்டு துபாய் ஹோட்டலுக்கு தாவூத் வரும்போது அவரை கொல்வதென திட்டம் தீட்டப்பட்டது. திட்டத்தை தீட்டியவர் அஜித் தோவல். அன்று இன்டெலிஜென்ஸ் பியூரோவின் இயக்குநராக அவர் இருந்தார். இன்று அவர்தான் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர். தாவூதுக்கு எதிரான சோட்டா ராஜனின் அடியாட்களை வைத்து இந்த திட்டத்தை நிறைவேற்ற திட்டமிட்டார் அஜித் தோவல். சோட்டா ராஜனின் அடியாட்களான விக்கி மல்ஹோத்ரா, ஃபரீத் தனஷா ஆகியோர் இதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ரகசிய இடத்தில் வைத்து பயிற்சியும் தரப்பட்டது. ஆனால் இந்த திட்டத்தை மும்பை காவல்துறை எப்படியோ மோப்பம் பிடித்தது. இரண்டாயிரத்தி ஐந்து ஜூலை பதினொன்னாம் தேதி டெல்லியில் உள்ள ஒரு ஹோட்டல் அறையில் துபாய் ஹயாத் ஹோட்டலின் வரைபடங்களை காட்டி எப்படி தாக்குதல் நடத்த வேண்டும் என அடியாட்களிடம் அஜித் தோவல் விளக்கிக் கொண்டிருந்த போது மும்பை காவல்துறை துணை ஆணையர் கமலாகர் தலைமையில் வந்த மகாராஷ்டிர போலீஸ் அதிரடியாக அறைக்குள் நுழைந்து விக்கியையும் ஃபரீதையும் கைது செய்தது. அவர்களை எம்சிஓசிஏ, அதாவது Maharashtra control of organised crime act எனும் சட்டத்தின் கீழ் கைது செய்வதாக அறிவித்தது. அதோடு மட்டுமின்றி அஜித் தோவலையும் கைது செய்து சில மணி நேரம் கழித்து விடுவித்தது. இதிலிருந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மகாராஷ்டிர காவல்துறையில் தாவூதுக்கு எவ்வளவு செல்வாக்கு இருந்தது என்பதை புரிந்து கொள்ளலாம். துபாயில் இருந்து கொண்டே மும்பை போலீசுக்கு தாவூதால் உத்தரவிட முடிந்தது. இரண்டாயிரத்தி ஐந்தில் மகாராஷ்டிரத்திலும் மத்தியிலும் காங்கிரஸ் ஆட்சி நடந்து வந்தது. அப்போது மகாராஷ்டிர முதல்வராக இருந்தவர் விலாஸ்ராவ் தேஷ்முக். இந்த தகவல்களை முன்னாள் உள்துறை செயலர் ஆர் கே சிங் இரண்டாயிரத்தி பதினைந்தில் தெரிவித்தார். இல்லையெனில் இன்றளவும் இந்த விஷயங்கள் தெரியாமலேயே போயிருக்கும். இரண்டாயிரத்தி பதினொன்னில் ஒசாமா பின் லேடனை அமெரிக்கா வேட்டையாடிய பின் தாவூதை களையெடுக்க அமெரிக்காவின் உதவியை நாடியது இந்தியா. இரண்டாயிரத்தி பதிமூனில் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் உள்துறை அமைச்சராக இருந்த சுஷில்குமார் ஷிண்டே தாவூத் இப்ராஹிம் கராச்சியில் தான் இருக்கிறார் என்று குறிப்பிட்டார். என்றாலும் இந்திய முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கவில்லை.
ரெண்டாயிரத்தி பதிமூணில் தாவூத் இப்ராஹிமை களையெடுக்க ஒரு ரகசிய திட்டத்தை ரா தயாரித்தது. அதற்கு பெயர் ஆபரேஷன் சூப்பர் பாய்ஸ். இந்த ஆபரேஷனை வெற்றிகரமாக முடிக்க துல்லியமாக சுடக்கூடிய ஒன்பது பேரை தேர்ந்தெடுத்து சிறப்பு பயிற்சி தந்தது ரா. அவர்களுக்கு சூடான், நேபாளம், பங்களாதேஷ் நாடுகளின் போலி பாஸ்போர்ட்டுகள் வழங்கப்பட்டன. அவர்கள் ஒன்பது பேரும் போலி பெயர்களில் கராச்சிக்கும் சென்று சேர்ந்தனர். கராச்சியில் உள்ள ஒரு மசூதிக்கு தாவூத் வழக்கமாக செல்வது உண்டு. அவர் மசூதிக்கு சென்றுவிட்டு திரும்பும் போது சுட்டுக் கொள்வது என்பது திட்டம். அதன்படி அவரை கொல்ல ஒன்பது பேரும் பொசிஷனில் தயாராக இருந்தனர். எந்த நேரத்திலும் தாவூத் கொல்லப்படலாம் என்கிற சூழ்நிலை. அந்த நேரத்தில் திடீரென மேலிட உத்தரவு, ஆபரேஷன் கேன்சல் என்று வந்தது. தாவூத் கொல்லப்படுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னதாக ஆபரேஷன் கைவிடப்பட்டது. கடைசியாக தாவூதின் தொலைபேசி உரையாடல் இரண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் மாதம் டெல்லி போலீசார் இடைமறித்து கேட்கப்பட்டது. கராச்சியில் உள்ள ஒரு எண்ணிலிருந்து பதினைந்து நிமிடங்கள் அவர் பேசினார். அவர் குடித்துவிட்டு பேசியது தெரிந்தது. முழுக்க முழுக்க தனிப்பட்ட விஷயங்களை பேசியிருந்தார். இதற்கிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ஒன்னாம் தேதி தாவூத் இப்ராஹிம் மற்றும் அவரது கூட்டாளிகள் குறித்து துப்பு கொடுத்தால் பணப்பரிசு வழங்கப்படும் என்று என் ஐ ஏ தெரிவித்திருந்தது. தேசிய புலனாய்வு முகமை வெளியிட்ட அறிவிப்பு என்ன என்பதை பார்ப்போம். தாவூத் இப்ராஹிம் மற்றும் அவரது கூட்டாளிகள் தடை செய்யப்பட்ட இஸ்லாமிய பயங்கரவாத இயக்கங்களான லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது, அல் கொய்தா ஆகியவற்றுடன் நெருக்கமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டிலிருந்து இந்தியாவால் தொடர்ந்து தேடப்படும் குற்றவாளியாக தாவூத் இப்ராஹிம் இருந்து வருகிறார். தாவூத் இப்ராஹிம் பற்றி துப்பு கொடுத்தால் ரூபாய் இருபத்தைந்து லட்சமும், தாவூத் இப்ராஹிம் கூட்டாளியான சோட்டா ஷக்கீல் பற்றி துப்பு கொடுத்தால் ரூபாய் இருபது லட்சமும், அனீஸ் இப்ராஹிம், ஜாவேத் சின்ஹா, டைகர் மேமன் ஆகியோர் பற்றி தகவல் கொடுத்தால் ரூபாய் பதினைந்து லட்சமும் சன்மானம் வழங்கப்படும் என அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் தாவூத் இப்ராஹிம் பற்றி பேசியது இந்தியா. தாவூத் இப்ராஹிமும் ஐநாவால் பயங்கரவாதிகளாக அறிவிக்கப்பட்ட பலரும் பக்கத்து நாட்டால் பாதுகாக்கப்படுகின்றனர் என்று குற்றம் சாட்டியது. பாகிஸ்தான் பெயரை சொல்லாமல் சொன்னது இந்தியா. தாவூத் இப்ராஹிமை கைது செய்வதில் சர்வதேச ஒத்துழைப்பை நாடுகிறோம் என்றும் இந்தியா தெரிவித்திருந்தது. இந்த நிலையில்தான் நேற்று டிசம்பர் பதினெட்டாம் தேதி தாவூத் விஷம் வைத்து கொல்லப்பட்டதான வதந்தி வைரலானது. இந்திய உளவாளிகளிடமிருந்து தாவூத் இப்ராஹிமை பாதுகாக்க அவர் செத்து விட்டதாக உலகை நம்பச் செய்வது சிறப்பான வழி. அதனால்தான் தாவூத் இப்ராஹிம் ஆண்டுக்கு ஒரு முறை கொல்லப்படுகிறார். தற்போதைய வதந்தி பற்றி இந்திய உளவுத்துறை வட்டாரங்கள் என்ன கூறின என்பதை பார்ப்போம். தாவூதை நேரில் சந்திக்க வேண்டும் என்றால் சுமார் நூத்தி ஐம்பது நபர்களை தாண்டி செல்ல வேண்டும்.
அவ்வளவு பாதுகாப்பாக அவர் வைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு விஷம் வைக்கப்பட்டதாகவும் கராச்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர் அங்கே இறந்து விட்டதாகவும் சொல்லுகிற தகவல்கள், வருகின்ற தகவல்கள் யாவும் வதந்தியாகவே இருக்கும். தற்போது வந்துள்ள செய்திகள் உண்மையாக இருக்க வாய்ப்பில்லை என்று இந்திய உளவுத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானின் பிடிஐ சார்பில் இணைய வழியில் நேற்று முன்தினம் இரவு சிறப்பு கூட்டம் நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. இதை தடுப்பதற்காக பாகிஸ்தான் முழுவதும் நேற்று முன்தினம் இரவு இணைய சேவை துண்டிக்கப்பட்டது. இதனால் சமூக வலைதளங்கள் முடங்கின. ஆனால் தாவூத் இப்ராஹிமுக்கு விஷம் வைக்கப்பட்டதாலேயே பாகிஸ்தானில் இணைய சேவை முடக்கப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்தன. இதில் ஆச்சரியம் என்னவெனில், பாகிஸ்தானின் முன்னணி ஊடகங்களில் தாவூத் இப்ராஹிம் தொடர்பான எந்தவித செய்தியும் வெளியாகவில்லை என்பதுதான். தாவூத் இப்ராஹிம் பற்றிய வதந்தியை பரப்புவதில் பாகிஸ்தான் உளவு அமைப்புக்கு உள்நோக்கம் இருக்கக்கூடும். எனவே இந்த வதந்தியை நம்பி எவரும் மகிழ்ச்சி அடைந்து விட வேண்டாம். இதற்கிடையில் இன்னொன்றையும் நினைவில் கொள்ள வேண்டும். தாவூதின் நெருங்கிய கூட்டாளியாக இருந்த சோட்டா ஷக்கீல் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு அளித்த பேட்டியில் தாவூத் விஷம் வைத்து கொல்லப்பட்டார் என்பது அப்பட்டமான வதந்தி. அவர் திடகாத்திரமாக உள்ளார். அண்மையில் பாகிஸ்தான் சென்றிருந்த போது கூட தாவூதை நான் சந்தித்தேன். அவர் நல்ல ஆரோக்கியத்துடன் இருந்தார். பாகிஸ்தான் உளவு அமைப்பான ஐஎஸ்ஐயின் சொத்து தாவூத் என்று அவர் கூறியிருக்கிறார். எனவே தாவூத் இப்ராஹிம் கொல்லப்பட்டு விட்டார் என இந்திய உளவுத்துறை அறிவிக்காத வரை தாவூத் இப்ராஹிம் குறித்த செய்தி வதந்தி மட்டுமே. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.